ಡಿಸೆಂಬರ್ ತಿಂಗಳದಾಗ ನಮ್ ಕಡೆ ಬರುವಂತ ಒಂದು ಸ್ಪೆಷಲ್ ಹಬ್ಬ ಏನ್ರಿ ಅಂತ ಹೇಳಿದ್ರ ರೀ ಆಲ್ಮೋಸ್ಟ್ ಎಲ್ಲಾ ಹಬ್ಬನೂ ಸ್ಪೆಷಲ್ ಇರ್ತಾವ ಬಟ್ ಎಳಮಾಸಿ ನಮ್ಮ ಕಡೆ ಇನ್ನು ಸ್ಪೆಷಲ್ ಅಂತ ಹೇಳ್ತೇವ್ರಿ ಎಳ್ಳಾಮಾಸಿಗೆ ಮುಖ್ಯವಾಗಿ ನಾವು ಇಲ್ಲಿ ಶೇಂಗಾ ಹೋಳ್ಗಿ ಎಲ್ ಹೋಳ್ಗಿ ಮಾಡ್ತೇವ್ರಿ ಬರ್ರಿ ಇವತ್ತಿನ ದಿನ ನಾವು ಶೇಂಗಾ ಹೆಂಗ್ ಮಾಡಕತ್ತೀವಿ ನಮ್ಮ ನಮ್ಮನೆ ಅಂತ ತೋರಿಸಿ ಮೊದ್ಲಿಗೆ ನಾ ಇಲ್ಲಿ ಶೇಂಗಾ ಬೀಜನ ಚಂದಾಗಿ ಹುರ್ಕೊಂಡು ಸಿಪ್ಪಿ ತೆಗೆದು ಅದನ್ನ ಪೌಡರ್ ಮಾಡ್ಕೊಂಡೇನ್ರಿ ಆ ಪೌಡರ್ನ ಒಂದ್ ಗಂಟು ಗಂಟಿರ್ಲಾರ್ದಂಗೆ ಕೈಯಲ್ಲಿ ಮತ್ತೊಮ್ಮೆ ಏನ್ ಮಾಡಿದಿರಿ ಪುಡಿ ಮಾಡಿದಿರಿ இேங்க பூடில்ல சேர்ஸ்க்கொண்டு உப்பு மத்த எலக்கூடி சேர்ஸ்க்கண்டு நாம இன்னொன்ன மிஸ்ஸர்க்கி இஷ்ட அல் இத சைத பேசி மாட்கண்டு அதுன்னு வேற மாறி எழின் பேர மத்திங்கே நம் எரோ பூட் முன்னாடி நெக்ஸ்ட் ஒன் மட்ட உகர் வச்சா நீர் தகண்ட் மிஸர் மாதிரி அல் அதுக்கவல் கைல சிமக் கொடோது சிமக் கொடது அது உண்கு அதுக்க மாட்விரி தீர அழகிரி தீர கட்டினு உழகி உண்கிற மா சைஜ் ஆ சைஜ் ஹே உண்டி கட்டுக்கொண்டி இன்னொந்த சைட் மைதாஹிட்டு உப்பு ஹாக்கி சப்பாத்தி இட்டின் குத்தப்பெத்தி இட்ரீ ஆமேல உள்க்கோ தும்ப்கா அகலாகி மட்கோத்தீவோ அங்க இதன உருன அகல மாட் கைய ஆண்டி மாதன தும் எல்லோ சைத உண்டி ஃபரக் பரபாரத நீட்டாக கவராக தும் நோட் நம்ம தம்பரல இங்க தும் ஆந்த தும்பி உள் தோண்டு நீட்ட இன்னொன்னு மயதா ஹிட்ட எ சத்தூர் கடைனூ ஒந்தா சம பரோங்க லட்டஸ் ஒன் கடை தப்ப ஒழக மாதிரி ஆமேல தெள்கனா லட்டஸ் இல்ல அந்த மூணு தவல் தண்டி கட்டாட்டி இது தினக்காஸ்தரி பரங்கல் தப்பங்காது அந்த இத்கேன எண்ணி ஏனோதல் கரங்கில் ஜஸ்ட் வேய் நோட் எஸ்ட் சந்தி நீட்டாகி அந்த பாரி மடக்கூழ பிரீத்தி பரதத்ரிக்கூ அஷ்டரி தும்போத மெயின் நோட்ரி நீட்டாக தும்பிட்டு அந்த நீட்டாக நம்ம கை எட மாசி சேங்காய்ஹோமஸ்ங்காய ஆயிள் கண்டென்ட் இத்தி மத்த வீ ಬೆಲೆದವಾಗ ಐರನ್ ಕಂಟೆಂಟ್ ಇರೋದ್ರಿಂದ ಈ ಒಂದು ವಿಂಟರ್ ಸೀಸನ್ ಗೆ ಬಹಳ ಸೇವೆ ಮಾಡಿಸಿದಂತ ಸಾಧ್ಯ ಅಂತ ನಾವೆಲ್ಲ ಹೇಳ್ಬೋದ್ರಿ ಇದ್ರಾಗ ಆಯಿಲ್ ಕಂಟೆಂಟ್ ಇರೋದ್ರಿಂದ ನಮ್ಮ ಕೈಕಾಲೆಲ್ಲಾ ಒಡೆಯೋದನ್ನ ಈ ಒಂದು ಶೇಂಗಾ ತಡೆದಿರ್ತೈತಿ ಅಂತ ಅನ್ನೋ ಉದ್ದೇಶಕ್ಕ ನಾವು ಏಳಮಾಸಿಗೆ ಹೋಳ್ಗಿ ಶೇಂಗಾ ಹೋಳ್ಗಿ ಈ ರೀತಿ ಆಯಿಲ್ ಕಂಟೆಂಟ್ ಇರೋದನ್ನ ಜಾಸ್ತಿ ಮಾಡಿ ರೀ ನೋಡ್ರಿ ನಮ್ಮ ಒಂದು ಶೇಂಗಾ ಹೋಳ್ಗಿ ರೆಡಿ ಆದ್ರಿ ನೀವು ಮನೆಯಾಗ್ ಮಾಡ್ರಿ ಟೇಸ್ಟ್ ನೋಡ್ರಿ ಹೆಂಗ ಅದು ಅಂತ ನಮ್ಗ ಕಾಮೆಂಟ್ ಒಳಗ ತಿಳಿಸಲಿ ಮತ್ತೆ ಮುಂದಿನ ವಿಡಿಯೋದಾಗ ಸಿಗೋಣ ಅಂತ